ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி வெளுக்கவும் வெளுக்காது, கருக்கவும் கருக்காது, அப்படியே கையோடு போட்டுக்கூடிய ஒரு ஐம்பொன் பிரேஸ்லெட் தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்கொயர் செயினுக்கு வந்து அப்படி ஒரு டிமாண்டு. இந்த செயினில் வந்து நம்ம ஐம்பொனில் செயின், பிரேஸ்லெட் எல்லாமே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்டபிளுமே கொடுத்துருக்கோம். கழட்டி வைக்கணுன்றது இல்லவே இல்லை. ஸோ இந்த கான்செப்டில் ஆல்ரெடி நான் ஒரு பிரேஸ்லெட் வந்து வேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சேலஞ்சுக்காக நியர்லி வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. நான் வேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஒன்றுமே ஆகலை. ஸோ ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. கோல்டன் கலர்லேயே தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த ஒரு பியூர் ஐம்பொன் பிரேஸ்லெட் வேணும்னு நினைக்கிறவங்க டைரெக்டாக வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, செக் பண்ணி பாருங்கள். டைரெக்டாக வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் வந்து ஆட்டோமேஷன்றதுனால உங்களுக்கு வந்து அங்கே டைரெக்டாக வந்து எந்த ஒரு மேனுவல் ரிப்ளையும் வராது, ஆட்டோ ரிப்ளை மட்டும்தாங்க வரும். ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு வீடியோ வந்து பின் பண்ணியிருப்பேன், எப்படி வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்தாலும் சரி, இந்த இன்ஸ்டாகிராமில் பின் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது அப்படின்றது ஈஸியாக புரியும்.